NextGen நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்தி தாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையனுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் அக்டோபர் மாதத்தினுடைய பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு மாதமும் இந்த கிரக சஞ்சாரங்களை வச்சு, நகர்வுகளை வச்சு, சூரியனுடைய பிரதானத்தினுடைய ஸ்தானத்தை வச்சு தான் உங்களுக்கு ப்ரொடக்ஷன் நம்ம கொடுத்துன்னு இருக்கோம். அப்போ மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த செவ்வாய், சுக்கிரன், புதன் இதனுடைய நகர்வுத்தன்மைகள் இந்த மாதத்தில் எப்படி இருக்குது? அதாவது புரட்டாசி பதினைந்தாம் தேதி இந்த ஆங்கில மாதம் பிறக்குது. ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆக முப்பத்தோரு நாட்கள் பன்னெண்டு ராசிக்கும் எவ்வித சாதகம், எவ்வித உயர்வுகள் கிடைக்கப் போகிறது, அதற்குண்டான பரிகார விதிகள் என்ன, அதை தான் நம்ம இப்போ முழுமையாக பார்க்க இருக்கிறோம். விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி வளர்பிறை தசமி திதி அன்று புதன்கிழமை பூராட நட்சத்திரத்தில் இந்த அக்டோபர் மாதம் பிறக்குது. பட் இந்த கிரக இயக்கங்களை நம்ம பார்க்கலாம். மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் சுக்கிரன் கேது பகவான், கன்னியில் சூரிய பகவான் புதன் பகவான், துலாத்தில் செவ்வாய், தனுசில் சந்திர பகவான், கும்பத்தில் ராகு பகவான், சனி வக்கரமாக மீனத்தில் இருக்கிறார். இது ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பமாகக்கூடிய இந்த கிரக இயக்கங்கள் இதுதான். இந்த மாதத்தில் நிறைய மாற்றங்கள், கிரக மாற்றங்கள் நிகழுது. எப்படின்னா, ஆரம்பம் மூன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்துலேயும் இந்த புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாத்திலையும், இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த மாதத்தினுடைய கடைசி பகுதியில் மறுபடியும் புதன் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கும் பெயர்ச்சி ஆகிறது. பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று சுக்கிர பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் சூரியன் கன்னி ராசியிலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சி ஆகிறது ஐப்பசி ஒன்றாம் நாள் அன்றைக்கு. இன்னொன்று பெரிய விஷயம் என்னென்னா, இந்த பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு ஸ்தான பலம் பெறுகிறார். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் இந்த மாதத்தில். இது மிகப்பெரிய ஒரு அபரீதமான ஒரு பெயர்ச்சி. அது மட்டும் இல்லாது இந்த பன்னெண்டு ராசிக்குமே பல யோகங்களையும் மாற்றங்களையும் இந்த குரு பகவான் கொடுக்குறார். ஏன்னா குரு தான் பரிகார கிரகம். ஒரு ஜாதகத்தில் பரிகாரம்னாலே அது குரு பகவான் தான். சரி, இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய இறுதியில் செவ்வாய் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று செவ்வாய் பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு தன்னுடைய பாவகத்துக்கு தன்னுடைய பாவகத்தில் ஸ்தான பலம் பெறுகிறார். ஆக இந்த கிரகங்கள் பார்த்தோம் அப்படின்னா சனி ஆல்ரெடி வக்ரகதியாக இந்த மாதத்தினுடைய முழுவதுமே வக்கரமாக தான் இருக்குது. ஆரம்பத்தில் புதன் அஸ்தங்க தோஷம் பெற்றிருந்தாலும் பிற்பகுதியில் அஸ்தங்க நிவர்த்தி பெறுகிறார் அப்படிதான் சொல்லுது. இது இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்கள். இந்த நகர்வுகளை வச்சு இந்த மாதத்தினுடைய பன்னெண்டு ராசிகளுக்கும் ஏற்றம் இறக்கம் என்ன, எவ்வகையில் வெற்றி பெறப் போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதத்தில் பெரிய ரிலீஃப் உங்களுக்கு. ஏன்னா ஜென்ம குரு பயிற்சி ஆகிறார். ஜென்மத்தில் குரு இருக்கும் காலம் எல்லாமே புராணங்களில் சொல்லி வச்சிருக்கான். ஆமாம், ஜென்மத்தில் குரு வரும் காலம் ராமனே என்ன பண்ணான், வனவாசம் போனான். இவ்வளோ காலம் ஒன்றும் பண்ண முடியல, நிறைய முயற்சி பண்ணுறீங்க, எவ்வளோ எவ்வளோ போராடுறீங்க, ஒன்றும் மீள முடியல, ஒன்றும் மீள மாட்டுது, மீற மாட்டுது, சேமிப்புன்றது இருக்க மாட்டேங்குது, தொழிலுன்றது சிரத்தையாக மாட்டேங்குது, எதுவுமே செட்டாக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள்லாம் சொல்லியிருந்தீங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு எல்லாருக்குமே ஓரளவுக்கு தொழில் ஓகே ஆயிடுச்சு அப்படின்றது தான் எனக்கு ரிசல்ட் வந்துட்டுருக்கு. உழைச்சின்னு இருக்கேன் சார், இன்னும் சேமிப்பு இல்லை, அப்படி தான் போயின்னு இருக்கு. இந்த குரு ரெண்டாம் இடத்துல போயிட்டு ஸ்தான பலம் பெறதுனால முதல்ல உங்கள் பேச்சில் ஒரு கனிவு வரும் சார். ஆமாம், இவ்வளோ நாளாக நம்ம சொல் வண்ணம் செயல் வண்ணம் ஒன்று இருந்தது, நம்மளுடைய வாக்கை காபந்து பண்ண முடியாத சூழ்நிலைகள் எல்லாம் போயிடுச்சு. பட் இதுக்கப்புறம் சொன்ன சொல் தவறாத நம்ம நடக்கணும் அப்படின்ற உங்களுடைய முதல் பயணம் வெற்றி அடையும். ஆமாம், கல்வி கேள்விகளில் உங்களுடைய பிள்ளைகள் வந்து சிறந்து விளங்குவா. குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஞ்சாம் இடத்துல சூரியன் நீச்சமாகிறார். ஏற்கனவே அபாஷன் ஆயிடுச்சு, கரு உற மாட்டேங்குது, நிறைய மாதவிடாய் கோளாறுகள் இருக்குது, இந்த மாதிரிலாம் நிறைய சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே எப்பொழுதுமே ஒரு வெப்ப கிரகம் உஷ்ண கிரகம் போயிட்டு புத்திரஸ்தானத்தில் போய் நீச்சம் அடைகிறது, அது வீடு கொடுத்த அதிபதி நீச்சம் அடைகிறது. இது எல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னா மிராக்கலாக நடக்கும். ஆமாம், இதெல்லாம் ஒரு மைல்கல்லில் நடக்கிற ஸ்டோன் மாதிரி தான். அப்போ இந்த காலகட்டத்தில் புத்திர பாக்கியம் விடுறதுக்கு உண்டான சூழ்நிலை நடக்கும். அதே நேரத்தில் திடீர் பண வரவுகள் வரும். ஆமாம், திடீர்னு எப்படி சார் ஒரு பணக்காரனாவான் ஒருத்தவன் கேள்விகள் வரும் இல்லையா ஒரு ஜாதகத்தில்.
ஒரு கிரகம் நீச்சமடைந்து தசாபுத்தி நடத்தினாலும் அந்த கிரகம் வீடு கொடுத்த அதிபதி நீச்சமடைந்து இந்த நீச்ச கிரகத்தோடு தொடர்பு பெற்றால் அவங்ககிட்ட மிகப்பெரிய அளவில் பொருளாதாரம் சீக்கிரம். அவனை மாரி பணக்காரன் அந்த உலகத்திலே அவனும் கிடையாது. இது ஹண்ட்ரட் பர்சன்டான உண்மை. எடுத்துக்காட்டான ஜாதகங்கள் நிறைய இருக்குது. இருந்தாலும் நீங்களும் ஒரு தடவை போய் செக் பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய ஒரு பணக்காரராகக்கூடிய அமைப்பு. அப்போ ஒரு கிரகம் நீச்சமாகி அதுக்கு தசாபுத்தி நடந்து அதுக்கு வீடு கொடுத்த அதிபதியும் நீச்சமடைந்தால் அந்த தசாபுத்தி காலங்களில் அவன் மிகப்பெரிய ஒரு பணக்காரனாக மாறும். அதே போல் ஐந்தாம் இடத்தில் சூரியன் நீச்சமாகி அதற்கு வீடு கொடுத்த அதிபதி சுக்கிரன் நீச்சம் அடையக்கூடிய காலங்கள் உங்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய காலங்கள், புதிதாக கொடுத்தனம் போகக்கூடிய காலங்கள், அப்போ ரியல் எஸ்டேட் துறையில் மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட காலங்கள், அப்போ தாயார் வழி உறவுகளில் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய காலங்கள், அப்போ இளைய சகோதரி உங்களுக்கு ஏதாவது ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய காலங்கள், இது எல்லாமே இந்த மாதத்தில் ஒரு மைல்கல் மாதிரி உங்களுக்கு நடக்கும். இதெல்லாம் நடக்கும்போது தான் உங்களுக்கு புரியும். ரொம்ப நாளாக என்னுடைய பிள்ளையாண்டனுக்கு திருமணமே நடக்கலை சார், அவனும் பொண்ணு பார்த்துக்க மாட்டேங்கிறான், போய் லவ் பண்ணிட்டு வாடான்னாலும் லவ் பண்ண மாட்டேங்கிறான், இப்படியெல்லாம் இருக்கு, இப்படிலாம் புலம்பின்னு இருக்கவங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண தேதி குறிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள், இந்த மாதம் அமையும். கண்டிப்பாக அதற்குண்டான ஆயத்த பணிகள் எல்லாம் தொடங்கிடுவீங்க. மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் ஒரு பெரிய ஒரு சாதனை படைத்த ஒரு ஃபீலிங் உங்களுக்கு வந்துடும் சார். இந்த பணப்பயிரெலாம் போட்டுன்னு இருக்காங்க இல்லையா, குறுகிய காலத்தில் சாகுபடி பண்ணுறது, அது எல்லாமே உங்களுக்கு கைமேல் பலனாக கொடுக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். தொழில் மேலோங்கும் சார். உங்களுக்கு ஆல்ரெடி திருமணத்துக்காக ஏங்கி கொண்டிருக்கிறவர்களுக்கு எல்லாமே திருமணம் நடந்தாகும். நல்ல கணவன் வருவாங்க, நல்ல மனைவி வருவாங்க. ஏழுக்குரியவன் ரெண்டில் இருக்கும்பொழுது ரொம்ப தூரம்லாம் அலைய வேண்டிய அவசியம் கிடையாது சார். எங்கெங்கோ பார்த்துருந்தேன், வெளிநாட்டில் பார்த்துருந்தேன், புரோக்கர்கிட்ட கொடுத்துருந்தேன், மேட்ரிமோனியில் பார்க்குறேன், கடைசியில் பார்த்தா ரெண்டு கிலோமீட்டர்லேயே பொண்ணு இருக்குது சார், ரெண்டு வீடு தள்ளி பொண்ணு இருக்குது சார், இருபது கிலோமீட்டருக்குள்ளே பொண்ணு அமைஞ்சு போச்சு, மாப்பிள்ளை அமைஞ்சு போச்சு. இந்த காலங்களெல்லாம் இப்போ வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் சொல்வதற்குண்டான சூழல் நடக்கும். என்ன ஒன்று, தந்தையார் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கிறாங்க, என்ன பண்ணுறது, அதெல்லாம் அனுசரித்து தான் போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல். தந்தை தான் என்ன தான் ஒரு கெட்டிக்காரத்தனமாக இருந்தாலும் இப்போ அவருடைய பிஸ்னஸ் கொஞ்சம் நெளிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு தான் உண்டு. அப்போ மக்கள் பணியில் இருக்கிறவங்களுக்கு, இந்த ஆளுமை திறன் கொண்ட பணியில் இருக்கும் டிஎஸ்பி, கலெக்டரு, நர்ஸு, இந்த மாதிரி எல்லாமே பொதுத்துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே மிகப்பெரிய ஒரு பலமான ஒரு வருமானத்துக்கு மிகுதியான மாதமாக, அவங்களுக்கு செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது.